الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومكروا ومكر الله والله خير الماكرين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் இஸ்லாம் என்னும் ஜோதியை எந்தெந்த இடங்களிலெல்லாம் குழப்பங்கள் நிகழ்விருக்கிறதோ அந்த இடத்தில் நபிமார்களை தொடர்ந்து அனுப்பி வைத்தான். நபிமார்கள் எத்தி வைக்கக்கூடிய பணி அதுதான் இஸ்லாம். எப்பொழுது நபிமார்கள் அல்லாஹ்வினுடைய உதவியோடு இந்த பணியை தோய்வின்றி செய்ய ஆரம்பித்தார்களோ அதற்கு எதிரான சில கூட்டங்களும் வந்து கொண்டேதான் செல்கிறது. இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளில் எதிரணியாக இருக்கக்கூடிய கூட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்னும் ஜோதி எந்த இடத்தில் அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்களோ அந்த இடத்தில் தான் மிக வேகமாக பரவிக்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையிலே அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லுகிறான், வமக்கரு வமக்கர் அல்லாஹ்.
அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள் இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக. அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான் இஸ்லாத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், நிச்சயமாக அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களில் மிகச் சிறந்தவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ உலக ரீதியில் ஒரு கூட்டம் இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறது. முஹம்மதை பற்றிய கார்ட்டூன், இஸ்லாத்திற்கு எதிரான திரைப்படங்கள், அது மாத்திரமல்ல இந்தியாவிற்குள்ளும் கூட இஸ்லாத்திற்கு எதிரான நிறைய பிரச்சாரங்கள், பெருமானாரினுடைய வாழ்க்கை குறிப்புகளை கேவலமாக சித்தரிப்பதும், அதற்கு அடுத்து வந்த சஹாபாக்களினுடைய தியாகங்களை எல்லாம் மறைத்து விடுவதும், அதற்கு அடுத்து முஸ்லிம்கள் முன்னோர்கள் வாழ்ந்த கதைகளில் வரலாற்றில் திரிக்கப்பட்ட வரலாறுகளில் பாட புத்தகங்களில் இடம்பெறுவதும் சமீப காலத்திலே அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது. குறிப்பாக இப்ப சமீபத்திய செய்தி, அதாவது சிஆர்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்திட்டம் சமீபத்தில் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் சோசியல் சயின்ஸினுடைய தலைவர் மைக்கேல் டோனியோ சொல்லுகிறார், எல்லா சமுதாயத்தினுடைய மக்களும் வரலாற்றை நல்ல முறையில் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சோசியல் சயின்ஸில் எட்டாவது வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம் இப்படி வருகிறது, இந்தியாவின் இருண்ட காலம். இந்தியாவின் இருண்ட காலம் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை இருக்கக்கூடிய நானூறு வருடங்கள் இந்தியாவின் மிக இருண்ட காலம். காரணம் என்ன? இந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாமியர்களில் முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அதில் பாபர் இருந்தார், அக்பர் இருந்தார், அவுரங்கசீப் இருந்தார். அவுரங்கசீப் தான் முகலாய மன்னர்களில் இறுதியானவர் என்று சொல்லிவிட்டு அந்த எட்டாம் வகுப்பு பாடத்திட்டங்களில் இப்படிப்பட்ட குறிப்புகளையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. பாபர் என்பவர் ஒரு கொடூரமானவர், அவர் மக்களை கொலை செய்தார், முஸ்லிம் அல்லாத மக்களை, இந்து மக்களை அவர் இனம் கண்டு அழித்தார். அடுத்து அவுரங்கசீப்பை பற்றி சொல்லும் பொழுது அந்த பாட புத்தகத்தில் இப்படி இடம்பெற்றிருக்கிறது, அவர் இராணுவ போர்க்குணம் கொண்டவர், மசூதிகளை மாத்திரமே அவர் கட்டி கொண்டிருந்தார், இந்து கோயில்களை அவர் அழித்து விட்டிருந்தார், இல்லாமலாக்கினார், குத்வாரா போன்ற தேவாலயங்களை அவர் அழித்தொழித்தார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அக்பரினுடைய ஆட்சி காலத்தை பற்றி பேசும் பொழுது அக்பரும் ஒரு நடுநிலை சிந்தனை இருந்தாலும் கூட இவரும் கொடூரமானவர்.
சில மக்களுக்கு அவர் சலுகைகள் செய்தார் தான், ஆனால் ஜிசியா என்னும் வரியை விதித்து இந்து மக்களை அவர் கொடுமைப்படுத்தினார் என்பதாக பாடத்திட்டத்தின் புத்தகத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. சமீப காலமாக வரலாற்றை சுத்தமாக அழித்துவிட்டு முஸ்லிம்களின் மீது ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரம் தொடர்ந்து பாட புத்தகங்களில் முதற்கொண்டு விட்டு வைக்காமல் இடம்பெற்றுக் கொண்டு வருவதை சமீபத்திய செய்தியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன் இவ்வளவு வெறுப்புணர்ச்சி? இஸ்லாமியர்களுடைய வரலாற்றை அழிப்பதற்கு ஏன் இந்த திட்டம் என்று சொன்னால் சற்று வரலாற்றை நாம் முன்னால் சென்று பார்க்க வேண்டும். இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக இன்று நேற்று அல்ல, பெருமானாரினுடைய காலத்திலிருந்து மாத்திரமல்ல, அதற்கு அடுத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இந்த வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய அடிப்படை ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியிலிருந்து ஏற்படுகிறது. இஸ்லாமியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கடுமையான போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த நேரத்தில் முஸ்லிம்களோடு இந்து பெருஞ்சன மக்களும் இணைந்து கொண்டார்கள். ஆங்கிலேயர்களோடு கடுமையான போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒற்றுமையோடு ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். இது ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாய் போனது. அந்த நேரத்தில் தான் பாசிச சிந்தனை கொண்டவர்கள் முஸ்லிம்களையும் இந்துக்களினுடைய ஒற்றுமையையும் குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தன்னுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் செய்ய ஆரம்பித்தார்கள். எல்லா விதமான சூழ்ச்சிகளும் அந்த நேரத்தில் அரங்கேற ஆரம்பித்தது. பாசிச சிந்தனை கொண்ட கூட்டங்கள் அறிவிப்பு செய்தது, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இனிமேல் இந்து மக்கள் போராட வேண்டாம், ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை பற்றி புகழ ஆரம்பித்தது. அது மாத்திரமல்ல, இந்தியன் கவுன்சில் ஆஃப் ஹிஸ்டரி என்ற தன்னுடைய நாளிதழில் பாசிச சிந்தனை கொண்ட மக்கள் வெளியிட்டார்கள், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக யாரும் இந்து மக்கள் போராடக்கூடாது என்பதாக. அந்த நேரத்திலே ஆர்கலின் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் பத்திரிகையில் கூட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் பல்வேறு மக்கள் போற இந்து மக்களினுடைய சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனையாக இருந்தது என்று சொன்னால், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இஸ்லாமிய மக்கள் தான் முழு வீச்சில் இருக்கிறார்கள், எனவே முஸ்லிம்களோடு நாம் சேர்ந்தால் மாத்திரமே இந்தியாவினுடைய சுதந்திரம் பெறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்று வெகுஜன இந்து மக்களும் விளங்கிக் கொண்டிருந்தார்கள். எனவே பாசிச சிந்தனை கொண்டவர்களுடைய இந்த சூழ்ச்சி தவிடுபிடியாய் மாறியது. சூழ்ச்சி சோது தோல்வியில் முடிவற்றது. தங்களுடைய நோக்கத்தையும் இலக்கையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்று அவர்கள் மென்மேலும் கோபமானார்கள். கிட்டத்தட்ட சுதந்திரங்கள் கிடைக்க ஆரம்பித்தது. அதற்கு பிறகுதான் இனிமேல் முஸ்லிம்களையும் இந்துக்களையுடைய ஒற்றுமையையும் குலைப்பதற்கு வேறு என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை தொடர்ந்து இந்த அமைப்புகள் சோதனை செய்து கொண்டு வந்தே இருக்கிறது. காலங்கள் சென்று சென்று கடக்க கடக்க சோதனைகளினுடைய அமைப்புகள் மாறுகிறது. ஏன் முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒற்றுமையோடு இருக்கிறார்கள், அதற்குரிய காரணங்கள் என்ன என்று இவர்கள் ஆராய்ச்சி செய்கிறாங்க. ஆராய்ச்சியினுடைய முடிவில் தெரிந்து கொள்ளுகிறார்கள், முஸ்லிம்களினுடைய தியாகங்கள், தங்களுடைய பொருளால் செய்த தியாகம், தங்களுடைய உயிரால் செய்த தியாகம், தங்களுடைய உடைமையால் செய்த தியாகம் வரலாற்றில் பதியப்பட்டு பதிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியினுடைய எல்லா மரங்களிலேயும் ஒரு உலமாவை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டார்கள். தங்களுடைய செல்வங்களை எல்லாம் தியாகம் செய்த இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்ற பெரும் பெரும் தியாகங்கள் இந்து வெகுஜன மக்களினுடைய உள்ளத்தில் இருக்கும் வரைக்கும் இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க முடியாது. அப்படி என்றால் வரலாற்றை நாம் நீக்க வேண்டும் என்ற திட்டத்தை எப்பொழுது சுதந்திரம் கொடுக்கப்பட்டதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பாசிச சிந்தனை கொண்ட குழு மிகப்பெரிய ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்குகிறது. வரலாற்றில் திரிப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும், முஸ்லிம்களினுடைய வரலாற்றை நாம் அழிக்க வேண்டும், அதற்கு என்ன வழியை செய்வது என்று கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய திட்டத்தை அவர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தார்கள். இந்தியன் கவுன்சில் ஹிஸ்டரியாலஜி என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய வரலாற்றை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு இருந்து கொண்டு வந்திருக்கிறது. அந்த வரலாற்றை பாதுகாக்கக்கூடிய கூட்டமைப்பின் கீழே உண்மையில் வேலை செய்திருக்கக்கூடிய ஊழியர்களை அவர்கள் பணிமாற்றம் செய்கிறார்கள். பணிமாற்றம் செய்துவிட்டு தன்னுடைய மாணவர் அமைப்பிலிருந்து வித்யாலஜி பரிவிஷ் பரிஷித் என்ற மாணவர் அமைப்புகளை அந்த ஊழியர்களாக நியமிக்கிறார்கள். ஊழியர்களாக நியமிக்க நியமிக்க தான் சொல்லக்கூடிய வரலாற்றை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிறார்கள். இஸ்லாமியர்கள் பொருளாதாரத்தை கொடுத்து தியாகம் செய்திருக்கிறார்களா, அதற்கு மாற்றமாக தியாக வரலாற்றை திரிக்க ஆரம்பிக்கிறார்கள். பாட புத்தகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தாஜ்மஹால் பற்றிய வரலாற்றுக்கள் எடுக்கப்படுகிறது, பாபர் மஸ்ஜித் பாபரை பற்றிய வரலாற்றுக்கள் எடுக்கப்படுகிறது, அக்பரை பற்றிய வரலாற்றுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. அது மாத்திரமல்ல, இந்து மக்களினுடைய உள்ளத்தில் வெறுப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய திட்டத்தில் ஒன்று இதுதான். அவர்கள் நிர்பந்தமாக முகலாய மன்னர்கள் நிர்பந்தப்படுத்தி இந்து மக்களை அவர்கள் மதமாற்றம் செய்தார்கள் என்ற விஷயத்தை நீ சொன்னால் உன் மீது அவன் கோபத்துக்கு உன் மீது அவனுக்கு கோபம் வரும். மீண்டும் மீண்டும் இதே விஷயத்தை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் சமீபத்தில் மத்திய அரசால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தினுடைய சமூக அறிவியலில் இருண்ட நாள் என்று கொண்டு வந்து முகலாய மன்னர்களின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை வரக்கூடிய தமிழ் தலைமுறையினுடைய உள்ளத்தில் விதைக்கிறார்கள். அதுல முதல் காரணம் இதைத்தான் சொல்றான். என்ன சொல்றான்? முகலாய மன்னர்கள் நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி இந்து மக ஜனங்களின் மீது புகுத்தி அவர்கள் மதமாற்றம் செய்தார்கள். வரலாற்று உண்மை வரலாறு என்றைக்கும் மாறாதது. நன்றாக ஒரு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவன் என்ன நோக்கத்தோடு இருக்கிறான் என்று சொன்னால், ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் மக்கள் அதை நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு குட்டி கதை ஒன்றை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவனுக்கு அரசவையில வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஆசை. வேலை கிடைக்கணும், வீட்டுல சும்மா இருக்கணும், என்ன செய்யணும்னு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு ஒரு ஐடியா பண்றான். அரசருக்கு நம்மளை தெரியாது, நமக்கு அரசரை தெரியும். ஊர் மக்கள் ஃபுல்லா போயிட்டு சொல்றான், அரசர் எனக்கு நெருங்கிய நண்பர், அரசர் எனக்கு நெருங்கிய நண்பர், அவர் எந்த ஆலோசனை இருந்தாலும் என்கிட்ட தான் கேட்பாரு, நான் சொன்னா தான் அரசர் என்ன செய்வார், அதை முடிவெடுப்பார். ஆனா உண்மையில் நிகழ்வு என்ன? அரசருக்கு இவரை தெரியாது, ஆனால் ஊர் முழுவதும் இவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அரசருக்கும் இவருக்கும் நெருக்கமான தொடர்பு. இந்த செய்தி காட்டு தீயாக பரவுகிறது. ஒரு டயத்தில் அரசரே சில விஷயங்களை ஆலோசனை கேட்கும் போது அமைச்சர் போய் சொல்றாரு, அரசரே நம்ம சில முடிவுகளை நீங்களும் இப்படி எடுப்பீர்களே, இந்த பக்கத்து வீட்டுல ஒரு நபர், அவர்கிட்ட போய் நீங்க அதிகமா கேட்பீர்கள் அல்லவா, அந்த ஆலோசனை அவர்கிட்ட போய் கேளுங்க, அவரும் முடிவெடுப்பார். அரசரை குழம்புறாரு, யார்கிட்ட போய் நம்ம என்ன செய்தி இதுவரை கேட்டிருக்கோம், கேட்டதில்லையே, சரி ஒரு கால் இது நல்லா இருக்கும் என்று சொல்லி அவரை வரவழைக்கிறார், அமைச்சராக நியமிக்கிறார். யோசித்து பார்க்கிறோம், ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் மக்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் மக்கள் அதை நம்புகிறார்கள் என்ற யுக்தியை இன்றைக்கு இஸ்லாமியர்களின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய வெளிப்பாடுதான் பாடப்புத்தகத்தில் முஸ்லிம்களினுடைய வரலாற்றை திரித்து மறைத்து அதை முஸ்லிம்களின் மீது வெறுப்புணர்ச்சியை கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப முதல் கட்டமாக சிந்தனையில் நாம் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் முகலாய மன்னர்கள் நிர்பந்தப்படுத்தி அவர்கள் மதமாற்றம் செய்தார்களா என்பதை நாம் முதல் கட்டமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி முன்னூத்தி பத்து கிபி அப்பொழுதுதான் முதல் முதலில் அலாவுத்தீன் கில்ஜி என்பவர் அரபு தீபகற்பத்திலிருந்து வந்து இந்தியாவிற்கு படையெடுத்து வருகிறார். நன்றாக விளங்க வேண்டும். படையெடுத்து வரும் பொழுது மாலிகாபூர் என்பவருடைய தலைமையில் தான் அந்த படை முதல் முதலிலே இந்தியாவிற்குள் நுழைகிறது.
இந்தியாவிற்கு நுழையும் பொழுது அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய மன்னர்களுடைய படை படையில் பாண்டிய மன்னர்கள் தான் எதிர்கொள்ளுகிறார்கள். ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை ஏற்படுகிறது. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பாண்டிய மன்னர்களுடைய படையில் அப்பொழுதும் முஸ்லிம்கள் இருந்தார்கள். அப்ப பாருங்க, முதல் முதலில் இஸ்லாத்தின் மீது படையெடுத்து வந்த முஸ்லிம்களுடைய படையை எதிர்கொள்ளக்கூடிய பாண்டிய மன்னர்களுடைய படையிலும் முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்களே. ஆனால் இந்த நபர்களை கொண்டு யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வரவில்லை. உண்மையில் அந்த நேரத்திலே இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருந்த மகான்கள் சூஃபிகளின் மூலமாக இஸ்லாம் வந்தே விட்டது. திருச்சியில் எடுத்துக்கொண்டால் நத்துஹர் ஷா, ஏர்வாடியில் இருக்கக்கூடியவர், இப்படியாக நாகூரில் இருக்கக்கூடிய வலி, இந்த சூஃபிகளின் மூலமாகத்தான் இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தடைந்தது. அதற்கு முன்னதாக இஸ்லாம் வந்து விட்டது. யாரும் யாரையும் நிர்பந்தப்படுத்தவில்லை. அதைத்தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற ஒரு புத்தகத்திலே ஜவஹர்லால் நேரு தன்னுடைய புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். வடக்கிலே அரசியல் ரீதியாக இஸ்லாம் உள்ளே நுழைவதற்கு முன்னதாகவே ஆன்மீக ரீதியாக தெற்கில் இஸ்லாம் உள்ளே வந்து விட்டது. வரலாற்றை எடுத்து பாருங்கள். என்னதான் நாம் வரலாற்றை மறைப்பதற்கு முற்படுத்தினாலும் ஒரு நேரத்தில் அது உண்மையை பேசிவிடும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுதே நிலவை பிளந்ததை பார்த்து சேரமான் பெருமாள் என்பவர் கேரளாவிலிருந்து ரசூலுல்லாஹ்வை பார்க்க சென்றிருக்கிறார். ரசூலுல்லாஹ்வை பார்த்து விட்டார். அந்த நேரத்திலே வரும் வழியிலே அவர் வஃபாத்தாகிவிட்டார். மாலிக் பின் தீனார் என்ற சஹாபி அந்த இடத்திலிருந்து கேரளாவிற்கு வந்து அப்பொழுதே அழைப்பு பிரச்சாரம் ஆரம்பமாகிவிட்டதே. பிறகு எந்த நேர் நோக்கிலே முகலாயர்கள் நிர்பந்தமாக இந்துக்களை முஸ்லிம்களாக்கினார்கள்? எதை வைத்து சொல்ல முடியும்? ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. திட்டமிட்டு ஆதாரங்கள் மறைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எந்த நேரத்தில் முகலாய மன்னர்கள் தன்னுடைய ஆட்சியின் தலைநகரங்களாக வைத்திருந்தார்களோ, டெல்லியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே தலைநகரங்களாக வைக்கப்பட்டிருந்த எல்லா பகுதிகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் இன்று வரைக்கும் அந்த இடத்தில் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக எல்லாம் கிடையாது, மைனாரிட்டியாக இருக்கிறார்கள். முகலாய மன்னர்கள் உண்மையில் நிர்பந்தப்படுத்தி இந்துக்களை முஸ்லிம்களாக மாற்றியிருந்தார்கள் என்ற உண்மை இருக்குமேயானால் இன்று வரைக்கும் முப்பது சதவிகிதம் தானே முஸ்லிம்கள் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கால் அவர்கள் உண்மையில் இப்படி நிர்பந்தப்படுத்தி இருந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்ற பிறகு நிர்பந்தம் நீங்கிவிட்டதே, தன்னுடைய பழைய மார்க்கத்தின் பக்கம் இந்துக்கள் வந்து இருக்கலாமே. அப்ப இதிலிருந்து புலப்படுகிறது, விளங்குகிறது, முகலாய மன்னர்கள் யாரும் யாரையும் நிர்பந்தித்ததில்லை.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்று திரிக்கப்படும் பொழுதுதான், முஸ்லிம்களின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கும் பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய தலைமுறை எதிராக மாறும். இதன் மூலமாக தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாசிச சிந்தனை கொண்ட கூட்டங்கள் இஸ்லாத்தின் மீது வன்முறையை எடுத்துக்கொண்டு கக்கிக்கொண்டே இருக்கிறாங்க. அடுத்து வரலாற்று ரீதியாக நாம் அதிகமாக எடுத்து பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள், பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். எட்வர்ட் கிபன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் தன்னுடைய ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். த மைண்ட் ஆஃப் ஃபாலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். என்ன சொல்றார் அதுல? முஹம்மது என்று சொல்லக்கூடியவர் அரபு தீர்ப்பகத்திலிருந்து பிறந்து அவர் வந்து அவருடைய எல்லா வெற்றியும் முழு உலகத்திற்கும் பரவியதற்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய நற்குணம்தான். அவர் வாளால் யாரையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அவர் யாரையும் துன்புறுத்தியதில்லை என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப யோசித்து பார்க்கிறோம், வரலாறு எந்த அளவிற்கு மாற்றத்திற்கான வழிகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, டி என் பாண்டே என்று சொல்லக்கூடியவர் ஒரிசாவினுடைய கவர்னராக இருந்தார். இவர் ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர். அவர் ஒரு கல்லூரிக்கு திறப்பு விழாவிற்காக வேண்டி செல்லுகிறார். செல்லும் பொழுது அங்கு வைக்கப்பட்டிருக்க ஒரு புத்தகத்தை பார்க்கிறார் லைப்ரரியிலே. அதிலே எழுதப்பட்டிருக்கிறது, திப்பு சுல்தான் சுமார் மூவாயிரம் பிராமணர்களை மதமாற்றம் செய்வதற்காக வேண்டி தூண்டினார், அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடனே அவர் இந்த பாண்டே கேட்கிறாரு, இதற்கு என்ன ப்ரூஃப் இருக்கிறது, ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா என்று அந்த நூலை எழுதிய மகாமேத பிரஸ்பஸ் சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய நூலாசிரியரை தொடர்பு கொள்கிறார். நூலாசிரியரை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் இதை வந்து உண்மையிலேயே நான் மைசூருடைய லைப்ரரியிலிருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த டி என் பாண்டே என்ன செய்கிறார், மைசூருடைய லைப்ரரிக்கு தொடர்பு கொள்கிறார். உண்மையில் திப்பு சுல்தான் மூவாயிரம் பிராமணர்களை கொலை செய்தாரா என்பதை விசாரிப்பதற்காக மைசூருடைய லைப்ரரிக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது மைசூருடைய லைப்ரரியினுடைய நிறுவனத்தார் சொல்லுகிறாங்க, அப்படியெல்லாம் திப்பு சுல்தான் யாரையும் கொலை செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, திப்பு சுல்தான் தன்னுடைய அரசவையில் அதிகமான பிராமணர்களை வேலைக்கு வைத்திருந்தார். தனக்கு ஆலோசகர்களாக சில பிராமணர்களும் இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர் கோயில்களை இடித்ததில்லை, மாறாக கோயில் கட்டுவதற்கு சில மாதங்கள் மானியமாகவும் அன்பளிப்பு தொகைகளையும் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் வரலாறே தவிர, அவர் யாரையும் துன்புறுத்தவில்லை, யாரையும் இடிப்பதற்குரிய கட்டளையும் அவர் பிறப்பிக்கவில்லை என்று மைசூரினுடைய லைப்ரரியினுடைய நிறுவனத்தார் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் வரலாற்றை மறைப்பதற்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். எவ்வளவு யோசனைகள் செய்தாலும் உண்மை நில வரலாறு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கிறது. நிறைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். உதாரணமாக திப்பு சுல்தான் பல கோயில்களை இடித்தார் என்றுதான் வரலாறு பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை நில வரலாறு அப்படி அல்ல. திப்பு சுல்தான் கோயில்களுக்கு அன்பளிப்புகளை மாதா மாதம் கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு சில வரலாறுல முஹம்மது முஹாலி என்று சொல்லக்கூடிய மௌலானாவை பற்றி சில வரலாற்று நூல்களில் தவறுதலாக எழுதியிருக்கிறாங்க. ஆனால் உண்மை வரலாறு வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், முஹம்மது முஹாலி என்பவர் காந்தியடிகளோடு சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது காந்தியடிகளுடைய கர்ஜனை என்ன? எங்களுக்கு சுய ஆட்சி வேண்டும், ஆங்கிலேயர்கள் தன்னுடைய நாட்டில் இருந்து கொள்ளுங்க, ஆனா எங்களுக்கு சுய ஆட்சி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை காந்தியடிகள் கர்ஜனை செய்ய, எங்களுக்கு சுய ஆட்சி தேவையில்லை, எங்களுக்கு முழு சுதந்திரம் தான் வேண்டும் என்ற கர்ஜனையை முதல் முதலில் மொழிந்தவர் அப்பொழுது இருந்த ஹசரத் மௌலானா முஹாலி ரஹ்மத்துல்லாஹி அலை. வரலாற்றை மறைக்க முடியுமா? ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய பின்புலனிலும் காந்தியடிகளுடைய பின்புலனை நீங்கள் வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள், அழித்து விட முடியாது. ஆனால் இன்றைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது, இந்த வரலாற்றை அழித்தால் மாத்திரமே முஸ்லிம்களின் மீது இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை, நல்ல மதிப்பையும் ஒற்றுமையும் சீர்குலைத்து தன் ஆட்சியில் நிறை நில நிரந்தரமாக பிடிப்பதற்குரிய முயற்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. காந்தியடிகள் சொல்லுவார், நான் ஒத்துழையாமை இயக்கத்தின் மீது நான் போராடி கொண்டிருக்கிறேன். காந்தியடிகளிடத்தில் ஒரு நபர் கேட்கிறார், நீங்கள் என்ன தைரியத்தில் இப்படி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடுகிறீர்கள், உங்களை அவர்கள் கொலை செய்து விடுவார்களே என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் அப்படியெல்லாம் பயந்து விட மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? என் என்னுடைய இரண்டு புஜத்திலும் சோல்டரிலும் இரண்டு சிங்கங்கள் இருக்கிறது. அதுல முதலாவது முகம்மது அலி, இரண்டாவது ஷவுக்கத் அலி என்ற இரண்டு சிங்கங்கள் இருக்கும் வரைக்கும் நான் இந்த போராட்டத்தை விடமாட்டேன் என்று சொல்லுகிறார்களே. ஆனால் காந்தியடிகளுக்கே ஊக்குவித்தவர்கள் இஸ்லாமியர்கள். வரலாற்றை தொடர்ந்து நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இந்த வரலாற்றை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
அந்த முகம்மது அலி, ஷவுகத் அலி இரண்டு நபர்களுடைய தாய் தன்னுடைய கையினால் நெய்து கொண்டு வந்த துணியை காந்தியடிகளுக்கு அன்பளிப்பு செய்கிறார். அப்பொழுதுதான் கதிர் என்பது கதராக மாறியது. அவர் சொல்லுகிறார் கதிர், கதிர் என்று சொன்னால் அந்தஸ்து, சிறப்பு என்ற அரபி வார்த்தை கதராக மாறுகிறது. ஆங்கிலேயர்களும் அந்நிய பொருட்களையும் பயன்படுத்த மாட்டோம் என்ற முழக்கம் அப்பொழுதிருந்து ஆரம்பமாகிறது. ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன் கைகளினால் செய்து கொண்டு வந்த கதர் ஆடையை முதல் முதலில் காந்தியடிகள் அணிகிறார்களேயானால் நாம் யோசித்து பார்க்கிறோம், வரலாறு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்துக்களும் முஸ்லிம்களும் தொடர்ந்து ஒற்றுமையோடு செயல்பட்டதினால் தான் ஆங்கிலேயர்களை இந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்க முடிந்தது. சிவகங்கை எப்பொழுது ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது, சிங்கை. அதை எதிர்த்து ஆங்கிலேயர்களோடு எதிர்த்து போராடியவர்கள் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானினுடைய படையும், அவர்களோடு சேர்ந்து நின்றவர் தான் வேலு நாச்சியார். இந்த மூன்று படைகளும் சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியது. சிவகங்கையை தன் கையிலிருந்து கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் சேர்ந்து செய்த தியாகத்தினால் தானே தவிர ஒரு சில சாக ஒரு சில நபர்களின் மூலமாக எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தி விட முடியாது. ஒரு டயத்திலே காந்தியடிகள் இப்படி சொல்லுகிறார், என் வாழ்நாளில் அப்பாஸ் தியாப்ஜியை பார்த்தது மிகப்பெரிய பாக்கியம். காந்தியடிகள் சொன்ன வார்த்தை இது. அப்பாஸ் தியாப்ஜியை நான் பார்த்தது என் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தியாகம். ஒரு முஸ்லிமினுடைய புகழாரத்தை பற்றி காந்தியடிகள் கூறிய வார்த்தை இது. இப்ப அப்பாஸ் தியாப்ஜி யார்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்திலே இந்தியாவிலிருந்து இங்கிலாந்திற்கு சென்று பட்டப்படிப்புகளை எல்லாம் படித்து முடித்துவிட்டு மறுபடியும் இந்தியாவிற்கு வருகிறார். ஆங்கிலேயர்கள் இவர்களுக்கு ஒரு பதவியை கொடுக்கிறாங்க, ஹைகோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்படுகிறார். பதவியில் இருக்கும் காலத்திலிருந்தே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய போர்க்குணம் கொண்டவர் அப்பாஸ் தியாப்ஜி. எப்பொழுது தான் பெரிய பணக்காரர் செல்வந்தராக இருந்தாலும் கூட எப்பொழுது காந்தியடிகளை சந்திக்கிறாரோ அன்றிலிருந்து தன்னை ஒரு எளிமையான தோற்றத்தில் மாற்றிக்கொள்ளுகிறார். தனது பொருளாதாரம் முழுவதையும் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி செலவு செய்கிறார். அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறார். இந்திய சுடுதலை விடுதலைக்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிறைய புத்தகங்களை அவர் வெளியிடுகிறார். ஒரு டயத்திலே ஆங்கிலேயர்கள் இவரை கைது, தேச துரோக வழக்கு பதிவு செய்கிறார்கள். இவரை கைதும் செய்து விடுகிறார்கள். கைது செய்ய வேண்டும், இல்லை என்றால் அதற்கு தொகையாக பணத்தை கொடுத்து நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல, தன்னிடத்தில் காசு கூட இல்லாத நிலையிலேயே ஆங்கிலேயர்கள் இவருடைய புத்தகங்கள் முழுவதையும் கைப்பற்றி காசுக்கு பகரமாக இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் என்று அவர் விரட்டி அடிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்களேயானால் ஒரு முஸ்லிம்களுடைய தியாகங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறது. வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு வரும் கைசே அவல நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்கள் எந்தவெல்லாம் வரலாறு செய்திருக்கிறார்கள், தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் விளக்கக்கூடிய பொறுப்பு நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்து வரக்கூடிய தலைமுறையை தெளிவான சமுதாயமாகவும் கல்வியை நோக்கி பயணிக்கக்கூடிய சமுதாயமாகவும் அரசு அதிகாரிகளாக அரசு துறைகளில் சிறந்தவர்களாக நம்முடைய